இல்லை உங்களுடைய வேலை சார்ந்தாக இருக்கட்டும், ஸோ உங்களுடைய கொலீக்ஸ் கூட கூட உங்களுக்கு நல்ல ஒரு எமோஷ்னல் பாண்டிங் வந்து க்ரியேட் ஆகும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் க்ரியேட் ஆகும். இது க்ரியேட் ஆகிறதுனால உங்களுக்கு நிறைய நல்ல விதமான பண ரீதியான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு பிரயாணங்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு அவுட்கம்ஸ், பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்க இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்கள் அதே மாதிரி ஒரு பெரிய மனிதர், ஆல்ரெடி ஒரு வெல் செட்டில்டான ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட், கைடன்ஸ் வந்து கிடைக்க போகுது. ஸோ அந்த ஒரு மனிதரனுடைய சப்போர்ட் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அவர் எப்படி லைஃப்பில் வந்து ஜெயிச்சு முன்னே வந்திருக்காரோ, ஸோ முன்னேறி வந்திருக்காரோ, அதே மாதிரி உங்களுடைய முன்னேற்றமும் உங்களால் கண்கூட பார்க்க முடியும். ஸோ பண ரீதியான இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணியிருக்கீங்கன்னா அதனுடைய ப்ராஃபிட்ஸும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும் வரக்கூடிய காலங்கள் அப்படின்னு இருக்குது. ஸோ அதே மாதிரி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் எந்த எவ்வளோக்கு எவ்வளோ நேர்மையாக இருக்கிறீங்களோ ஸோ அந்த விஷயங்களே எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ உங்களுக்கான லக்கி கலர்ஸ் என்ன, வரக்கூடிய நாட்களில் எது உங்களுக்கு லக்கி கலர்ஸாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லோ கலர் ரொம்ப லக்கியாக இருக்கும். எல்லோ அண்ட் ப்ளூ கலர் வந்து ரொம்ப லக்கியாக இருக்கும்.